நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote mobile ஆப்புங்க. இந்த ஆப் மூலயமா நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் மற்றும் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் மற்ற ஆப்பு அமேசான், ஃப்ளிப்கார்ட்டை விட கம்மியான விலையிலேயே வாங்கிக்கலாங்க. இந்த ஆப்பில் டோர் டெலிவரியும் அவைலபிளாக இருக்குதுங்க. உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த ஆப் வந்துட்டு கூகுள் ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ஆப்போடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஷூட்டிங் ஜேர்னியில் ஒரு சூப்பரான shooting spot பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழேஸ்வரர் கோயிலில் எடுத்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த கங்கை கொண்ட சோழேஸ்வரர் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர்லேருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் கங்கை கொண்ட சோழபுரன்ற ஊரில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலை 1035ஆம் ஆண்டு கட்டி முடிச்சிருக்கிறாங்கங்க. இந்த கோவில் கட்டியுமே கிட்டத்தட்ட 1000 வருடங்கள் ஆக போகுதுங்க. இந்த கோவிலை யார் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழனால தாங்க இந்த கோவில் கட்டப்பட்டது. ராஜேந்திர சோழன் அவர்கள் கங்கையாறு வரை படையெடுத்து சென்றதின் நினைவாகவே இந்த கோவிலை கட்டியிருக்கிறாருங்க. இந்த கோவிலில் சிவன் லிங்க வடிவத்தில் காட்சி தராருங்க. இந்த கோவிலில் இன்னும் நிறையா சிறப்பு அம்சங்கள் இருக்குதுங்க. இந்த கோவிலை சுற்றி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இங்கே எடுத்த படங்கள் பற்றி வரிசையாக பார்க்கலாங்க. முதலாவதாக நீங்கள் கேட்டவை அப்படின்ற படத்தில் வரக்கூடிய ஓ வசந்த ராஜா அப்படின்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடலில் வந்துட்டு அதிகமான காட்சிகள் வந்துட்டு இந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலில் தாங்க எடுத்திருப்பாங்க. அதுலேயும் இந்த நந்தி பக்கத்தில் ஆடுற மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாங்க. அதே பாடலில் இன்னொரு காட்சியில் இந்த படிக்கட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய சிலைக்கிட்ட டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாங்கங்க. அதே பாடலில் இந்த கோயிலுக்கு சைடில் உள்ள இந்த இடத்த ஃபுல்லாமே ரொம்ப நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
பஞ்சு மேகங்கள் உன்
அதே பாடலில் இன்னொரு காட்சியில் இந்த கோயிலுக்கு முன்னாடி உள்ள இந்த இடத்துல ஹீரோ நின்று ஹீரோனி டான்ஸ் ஆடுறதை வேடிக்கை பார்க்குற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்கங்க.
பொய் என் சொர்க்கம் நீ.
அடுத்தபடியாக நமது மம்மூட்டி அவர்கள் நடித்த மறுமலர்ச்சின்ற படத்தில் வரக்கூடிய
சோழ நாட்டு மன்னருங்க சந்ததியில் வந்தவர்.
கம்பனுக்கு கைன்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல்லுமே அதிகமான காட்சிகள் இந்த கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க. சொல்லப்போனால் அந்த பாடல் முழுக்கவே இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
இருக்குது பெயர் இருக்குது ராசு படை ஆட்சிதான்.
அதே பாடலில் இன்னொரு காட்சியில் இந்த சிலைகளுக்கு பின்னாடி டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்கங்க.
கோதண்டமும் கோட்டுரையும் கையை குலுக்குது.
அதே பாடலில் இன்னொரு காட்சியில் இந்த படிக்கட்டுக்கிட்டலாம் டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்கங்க. அதே பாடலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு காட்சி வந்துட்டு இந்த கோவில் மொத்தமாக தெரிகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்கங்க. அடுத்தபடியாக நமது சமுத்திரக்கனியனா டைரக்ஷன் பண்ண அடுத்த சாட்டைன்ற படத்தில் வரக்கூடிய கரிகாடு அப்படின்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடலுமே சில காட்சிகள் இந்த கங்கை கொண்ட சோழேஸ்வரர் கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க. அதே பாட்டில் இந்த கோயிலை கூட ட்ரோன் ஷாட்டில் ஃபுல்லாகவே காமிச்சிருப்பாங்க அழகாவே.
திருக்கோவிலில் பார்க்கிற கலசத்தில் அறிவியல் உள்ளது.
அதே பாடலில் இன்னொரு காட்சியில் வந்துட்டு இந்த கோயிலுக்கு வெளியில் நின்று ஒரு ஷாட் எடுத்திருப்பாங்க.
நம்ம எட்டு கல்வி ஓரளவு.
அடுத்தபடியாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த பதவி பிரமாணம்ன்ற படத்தில் வரக்கூடிய போலீஸ் செக்யூரிட்டி காட்சி ஃபுல்லாமே இந்த கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க.
கோவில் பின்பக்கம் செக்யூரிட்டி அதிகமா இருக்கட்டும். Everything okay sir, over.
அந்த சீன் முழுக்கவே இந்த கோயிலை சுற்றி தாங்க உள்ளே எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக சங்கமம்ன்ற படத்தில் வரக்கூடிய ஒரு சில காட்சிகளில் வந்துட்டு இந்த கோயிலை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அதுலேயும் ஒரு காட்சியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் ஹீரோ ஹீரோயினியும் சாமி கும்பிட்டு அர்ச்சனை வாங்கிட்டு போவாங்க.
चैव गोदावरि सरस्वती नर्मदे सिन्धु कावेरी जलेऽस्मिन् सन्नि।
இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சாமி கும்பிட்றத ஹீரோனுடைய அம்மா இந்த நந்திக்கிட்ட நின்று பார்க்குற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்கங்க. அந்த சீன் முடிஞ்சதுக்கப்புறம் ஹீரோயினுடைய அம்மா வந்துட்டு ஹீரோயினிக்கிட்ட இந்த ஊர் மாதிரியே இந்த கோயிலும் ரொம்ப அழகாக இருக்குல்ல.
gangaikondacholapuram ஊர் பேரு மாதிரியே இந்த கோவில் எவ்வளவு.
அவ்வளோதாங்க. இங்கே எடுத்த எனக்கு தெரிஞ்ச படங்களை பற்றி நான் சொல்லிட்டேன். நான் ஏதாவது படங்கள் மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ பார்க்க நம்ம YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு எந்த ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம மதுரை டிஸ்ட்ரிக்கு ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்கு, தேனி, விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி இப்படி நிறையா shooting spot வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லை நம்மளுடைய சேனலில் போயிட்டுமே நீங்கள் எல்லா வீடியோஸையும் பார்க்கலாம். அப்புறம் என்ன நண்பா, இதே மாதிரி இன்னொரு ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முத்து.